அனைத்து முயல் பண்ணையாளர்களுக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் எஸ்ஆர்ஆர்சி மன்னவனூர்லேருந்து. அடுத்ததாக ஒரு கேள்வி ஒரு பண்ணையாளர் கேட்டிருக்கிறதுக்கு, ஒரு தாய் முயல் எத்தனை முறை குட்டி போடும் அப்படிங்கிறது. ஒரு தாய் முயலோட ஃபிசியலாஜிக்கல் எபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குட்டி போட்ட அடுத்த நாள் அது மறுபடியும் இணை சேர்வதற்கு தயாராகத்தான் இருக்கும். இது வந்து தியரட்டிக்கல் ரீப்ரொடக்ஷன் ரேட்னு சொல்லலாம். இவ்வளோ தூரம் வரலையும் அதால் குட்டி போட முடியும், அவ்வளோ வேகத்தில் அதால் பெருக முடியும். ஆனால் ஒரு பண்ணை, அதுவும் குறிப்பாக லாபம் சார்ந்து இயக்கப்படுகிற பண்ணையாக இருக்கும்போது, அந்த தாய் முயல் கூடுதலான அளவில் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படாமல் சரியான அளவில் பயன்படுத்தப்பட்டால் அந்த பண்ணையோட லாபம் நீடித்திருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வர விஷயம். அப்படிங்கிறப்ப ஒரு தாய் முயல் சரியான இடைவெளியில் ப்ரீடு செய்யப்படுகிறது. ரீப்ரீடிங் இன்டர்வல் அப்படிங்கிறது சாதாரணமாக இருபது நாள், முப்பது நாள் அல்லது நாற்பத்தி ரெண்டு நாள் இந்த மாதிரி வச்சுக்கலாம் நம்ம. அது நம்ம கொடுக்குற பிளேன் ஆஃப் நியூட்ரிஷனை பொறுத்தது. எவ்வளோ தீவிரமான உணவு நம்ம கொடுக்குறோம், நல்ல சத்தான உணவு கொடுக்குறோம் அப்படிங்கிறது, எவ்வளோ தீவிரமாக நம்ம அந்த முயலுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறத வச்சு தான் அந்த ரீப்ரொடக்ஷன் ரேட்டையே ஃபிக்ஸ் பண்ணுவோம். வழக்கமாக இந்தியா போன்ற வெப்பமண்டல நாடுகளில் ஒரு முப்பது நாட்கள் கழிந்த பிறகு ரீப்ரீடிங் கொடுப்பது, இரண்டாவது முறையாக இணை சேர்ப்பது, அல்லது நாற்பத்தி ரெண்டு நாட்கள் கழித்து ரீப்ரீடிங் கொடுப்பது என்பது அட்வைசபிள். அப்படிங்கிறப்ப வருஷத்துக்கு நான்கு முதல் ஆறு முறை வரை குட்டிகளை எடுக்க முடியும் ஒரு தாய்முயலிலிருந்து. ஒரு தாய்முயலிடமிருந்து ஒரு வருடத்தில் நான்கு முதல் ஆறு முறை வரை குட்டிகளை எடுக்க முடியும். அப்படி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருடத்தில் ஆன் அண்ட் ஆவரேஜாக சராசரியாக முப்பதிலிருந்து நாற்பத்தைந்து ஐம்பது குட்டிகள் வரை கிடைக்கக்கூடும். அதில் எல்லாம் இறப்பு எல்லாம் கழிந்த பிறகும் முப்பத்தைந்து குட்டி ஒரு தாயிடமிருந்து ஒரு வருஷத்தில் கிடைக்குதுன்னா உங்கள் பண்ணை லாபத்தில் இயங்குதுன்னு அர்த்தம். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. ஆர்டிஃபிஷியலான ப்ரீடிங் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த அளவில் வைத்துக்கொண்டால் அந்த முயலின் ஆரோக்கியமும் நீடித்திருக்கும், தாய் முயலின் ஆரோக்கியமும் நீடித்திருக்கும், அதே போல் பண்ணையின் லாபமும் குறையில்லாமல் சரியான அளவில் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வர விஷயம். அப்போ ப்ரீடிங் ரேட்டை முடிவு பண்ணுறது யாருன்னா பண்ணையாளர். அது எந்த அடிப்படையில் முடிவு பண்ணுவார் அப்படின்னா, முயல்களை அதிகமான அளவில் பயன்படுத்தி அதை அவற்றுக்கு ஆரோக்கிய கேடை ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அதே போல் முயலுக்கு தேவையான கர்ப்ப காலத்திலும் அல்லது பால் தரும் சமயத்திலும் போதுமான அளவு உணவு, சத்தான உணவு, சமச்சீரான உணவு தர முடிகிறதா அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கணும். அதே போல் கால சூழ்நிலை, கடுமையான வெப்பம் நிலவுது அப்படின்னா அந்த சமயத்தில் இயல்பாகவே இனப்பெருக்கத்தில் ஒரு தொய்வு ஏற்படும். அந்த சமயத்தில் நம்ம குறைவான எண்ணிக்கையிலே குட்டிகளை பெற முடியும். இது எல்லாத்தையும் கணக்கில் வச்சுக்கிட்டு தான் நம்ம நான்கிலிருந்து ஆறு முறை வரை தாய்மையிடமிருந்து குட்டிகளை பெறுவது அப்படிங்கிறது சரி. தியரட்டிக்கலாக நிறைய சொல்லலாம், எட்டு முறை பத்து முறை வரையும் குட்டி எடுக்கலாம் அப்படின்னாலுமே அது தவறு. பண்ணை முயல் சரியாக வளர்க்கப்படுகிறது, பண்ணை லாபத்தில் இயங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தால் இந்த நாலு முதல் ஆறு முறை வரை தாய்முயலிடமிருந்து குட்டிகளை ஒரு வருடத்தில் பெற்றால் போதுமானது.
இனியும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக எழுதுங்க, அதற்கான பதிலையும் நம்ம வழங்குவோம். நன்றி, வணக்கம்.